Kamalhaasan, FAIREA அமைப்போட மாநில பொதுச் செயலாளர், பில்டர்ஸ் விங். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய மாநாடு இன்று. ஸோ இந்த மாநாட்டில் ஃபேராவோட சேர்ந்து இப்போ R N I real estate dot com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியை உருவாக்கியிருக்கோம். இந்த கம்பெனியில் எது எதுக்காக இந்த கம்பெனி உருவாக்கப்பட்டது என்றால், சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு ரியல் எஸ்டேட் சார்ந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கும். துறை சார்ந்த சந்தேகங்கள் பொதுமக்களுக்கு இருக்கும், துறையில் இருக்கவங்களும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. அந்த ப்ராப்பர்ட்டியில் கோர்ட் கேஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈசி போட்டு பார்த்தா தெரியாது. ஸோ அப்போ பேங்க் லோனுக்கு எடுத்து கட்டியிருக்காங்க. அந்த பேங்க் லோன் வந்து இதுக்கு வந்து இப்ப நான் ஒரு பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்க்கு மாறணும். இது வந்து பண்ணால் என்ன பேசிக் க்ரைட்டீரியான்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி அடிப்படையிலேருந்து ஒரு பட்டா வாங்கணும். பட்டாவை வந்து எப்படி வாங்குறது? பட்டா வந்து ஆல்ரெடி ஒருத்தர் பேரில் இருக்குது, நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இந்த மாதிரி என்ன ட- அதாவது அஹ், விவசாயத்துக்கு அடுத்தபடியாக செகண்ட் லார்ஜஸ்ட் செக்டர் வந்து ரியல் எஸ்டேட் செக்டர். அப்படி இருக்கக்கூடிய இந்த ரியல் எஸ்டேட் செக்டர் இன்று ஒரு சிஸ்டமேட்டிக் இல்லாமல் அன்ஆர்கனைஸாக இருக்குது. அப்போ இது அன்ஆர்கனைஸாக இருக்கும்போது நிறைய பேர் ஆன்லைன் போர்ட்டல்ஸ் இருக்குது. Magic Bricks, nineteen acres, India properties போன்ற நிறைய ஆன்லைன் போர்ட்டல்ஸ் இருக்குது. இந்த ஆன்லைன் போர்ட்டலில் வந்து வரக்கூடியது பொதுமக்களோட நேரடி தொடர்பு இல்லை. அப்படியே பார்த்தாலும் வந்து நோ புரோக்கர்னு ஒரு ஒரே ஒரு கம்பெனி இருக்குது. அவங்க வந்து இப்ப பெங்களூரில் இருக்காங்க. அவங்களுக்கும் இங்கே இருக்க தமிழில் இருக்குது, தமிழருக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. ஸோ அப்போ நேரடி தொடர்பு வந்து இருக்கணும்னா ஃபேரா போன்ற ஒரு ஆல்ரெடி மக்கள் பொதுமக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்க அடையாளம் பெற்றுள்ள ஒரு அமைப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் மக்கள், ஐம்பத்தி மூணாயிரம் மெம்பர்ஸ் இருக்காங்க.
மொத்தத்தில் பதினாலு ஸ்டேட்டில் வந்து ஃபேரா அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தி எட்டு மாவட்டத்துலேயும் வந்து ஃபேரா பற்றி தெரியும், பொறுப்பாளர்கள் இருக்காங்க. இதில் இதற்குள் இவங்களெல்லாம் ஒரு ஹப்பு மாதிரி, அதாவது online digital media online portal மாதிரி அது பண்ணால் இப்போ ஃபேராவோட ஆன்லைன் மீடியம். ஸோ இது வந்து நமக்கு வந்து இப்போ R N A real estate dot com வந்து செயல்படும். அதனால் ஃபேராவோட சேர்ந்து செயல்படும் போது இதில் யார் யாரெல்லாம் பலன் பெறுவான்னு பார்த்தா, ஒரு பில்டரோ இல்லை டே லே அவுட் போடுற டெவலப்பரோ அவருடைய ப்ராப்பர்ட்டி எடுத்து போயிட்டு வந்து பண்ணால் இப்போ ஆர்என்ஏல போடும்போது, பதிவு செய்யும்போது ஒட்டு மொத்தமாக இதில் கவர் ஆகிடும். நீங்கள் போய் ஒவ்வொருத்தர் தனித்தனியாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது இல்லாமல் வந்து சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் தொண்ணூறு விதமான சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் இருக்காங்க. இப்போ சிவில், எலக்ட்ரிக், பிளம்பிங், பெயிண்டிங் அந்த மாதிரி நான் மல்டிபிள் கேட்டகரிஸ் இருக்குது. ஒவ்வொரு வெர்டிக்கல்லையும் நான் எத்தனை பேர் வேணாலும் இருக்கலாம். அதில் யார் வந்து ரேட்டிங் ஸ்டார் ரேட்டிங் ஜாஸ்தி வாங்கியிருக்காங்களோ அவங்கள பொதுமக்கள் வந்து செலக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். செகண்ட் பாயிண்ட்டு, இப்போ வந்து ஒரு ஏஜென்ட் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஏஜென்ட் போயிட்டு வந்து பார்த்தா இப்போ மக்கள்கிட்ட வந்து அவங்க கிரெடிபிலிட்டி கிடையாது, எப்படி நம்புவாங்க? அப்போ இது ஃபேராவோட ஆத்தரைஸ்டு பர்சன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். இந்த சர்டிஃபிகேட்டோட வந்து பண்ணலாம். அது இல்லாமல் ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் பண்ணோம், கான்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த ரேஷியோ இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சட்டத்திட்டமோ வரைமுறையோ ஃபேராவில் இருந்தால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தங்கு தடை இல்லாமல் தயக்கம் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணலாம். அது இல்லாமல் ஒரு வந்து இன்வெஸ்டர்ஸ் வராங்கன்னு வச்சுங்களேன். இன்வெஸ்டர் வந்து அவங்க எந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பயம் இருக்கும். ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா ரேட் இன்க்ரீஸ் ஆகுமா, அதனால் லாபம் ஜாஸ்தி வருமா, போட்ட பணம் வந்து நம்மளை தேடி வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் உத்தரவாதம் எங்கே கிடைக்குன்னா, ஃபேரா சர்டிஃபை பண்ண ப்ராப்பர்ட்டி, நல்ல பில்டரு, நல்ல ப்ராஜெக்ட், நல்ல ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபை பண்ணியிருந்தாங்கன்னா பேஸ்ட் ஆன் அந்த சர்டிஃபிகேட் வந்து அவங்க இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க. இன்வெஸ்டர் வந்து அவங்களுக்கு எவ்வளோ இப்போ வந்து பண்ணால் இப்போ இன்னும் எவ்வளோ ரிட்டர்ன் வரும், அதை அஃபிலியேட் பண்ணுற அஃபிலியேட் கமிஷன் எவ்வளோ கிடைக்கும். ஸோ அப்போ இதெல்லாம் சம்பந்தம் ஒரு ஒரு நம்பிக்கை வரும். இது சம்மந்தம் இல்லாமல் பொதுமக்களுக்கு தேவையான சந்தேகங்களை நிவர்த்தி செய்கிறதுக்கு ஒரு முழுமையான வந்து பண்ணால் ஒரு எது எந்த மீடியம் இல்லை. ஸோ அது அதுபோல் இப்போ இன்றைக்கி நாங்கள் போயிட்டு வந்து இந்த அமை அமைப்போட மாநாட்டிற்கு சிஎம்டியோட மெம்பர் செக்ரட்டரி இன்வெஸ்ட் இன்வைட் பண்ணோம். அப்போ நான்காண்டு காலத்தில் அவர் சாதிச்சது, சிஎம்டியை சாதிச்சதுன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு கொடுத்தார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு வெப்சைட்டில் மட்டும் இருந்தால் வந்து பொதுமக்களை போய் சேரணும். அப்போ தான் வந்து விழிப்புணர்வு ஜாஸ்தி வரும். இந்த ஃபேரா அமைப்பில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மெம்பர்ஸ் இருக்காங்க. அப்போ மக்களை வந்து ஈஸியாக போய் சேரும், மக்களுக்கும் வந்து ஒரு விழிப்புணர்வு இருக்கும். அவங்களுக்கு ஒரு வேளை சந்தேகம் வந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் ஃபோரமில் டிஸ்கஷன் ஃபோரம்னு இருக்குது, அதில் மக்கள் கேள்வி கேட்பாங்க, அது மெம்பர்ஸ் ஆன்சர் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் துறை சார்ந்த வல்லுநர்கள் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. பையன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்து எக்ஸ்பர்ட், பெயரில் பேரரசு, அவரை தெரியாதவங்களே கிடையாது. எல்லா டிவிலையும் ஒரு பீரியடில் வந்து எல்லா எல்லா டிவியிலும் வந்தவர் வந்து கொண்டு இருப்பார். மக்களுக்கு இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லை, அயல்நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கன்சல்டன்ட் கேட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பல அமைச்சர்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்படி வந்து வல்லமை பெற்ற அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த கருத்துக்களை தெரிவிக்கும் போது வாஸ்து சம்மந்தமாகவோ மனையடி சாஸ்திரம் சம்மந்தமாகவோ பெயர்கள் சம்மந்தமாகவோ அவருடைய கருத்துலாம் வரும்போது பொதுமக்களுக்கு ஈஸியாக ரீச் ஆகும். அந்த மாதிரி துறை சார்ந்த வல்லுநர்கள் வீடியோ இருக்கும். இப்போ நம்ம அமைப்பு போன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய அறிக்கைகள் வந்து போய் சேரும். இதெல்லாம் பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது பிளாக்ஸ் மூலயமா அந்த பிளாக்ஸ் மூலயமா தெரியப்படுத்துவோம். ஸோ வீடியோ மூலயமா தெரியப்படுத்துவோம். இதெல்லாம் வந்து மக்களுக்கு போய் சென்றடையும்.
ஓகே சார். உங்கள் பேர் சார்?
ஓகே சார்.
உங்கள் பேர்?
என்னுடைய பேர் கமலஹாசன், ஃபேரா பில்டர்ஸ் விங்கோட மாநில பொதுச் செயலாளர் கமலஹாசன்.
ஓகே
உங்களை பற்றி சொல்லுங்கள்
நான் சி வி ராஜராஜன், பெயரியல் பேரரசு.
Thank you sir.
ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள்.
இப்போ இது ஒன்றும் இல்லை, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா கூகுள் மாதிரி. எப்படி கூகுள் மேப்பை வச்சு கூகுளில் நம்ம கேட்குறோமோ அதெல்லாம் நமக்கு வந்து கிடச்சிருது. அது மாதிரி ரியல் எஸ்டேட்டில் வீடு கட்டுறதுக்கு ஒரு கூகுள் மேப்பு மாதிரி இந்த ஆர்என்ஐயில் அடித்து நீங்கள் கூகுளில் அடிச்சிட்டிங்கன்னா பட்டா வாங்குறது எப்படி, வீடு கட்டுறது எப்படி, லேண்டு காஸ்ட் என்ன இருக்குது, கோர்ட்டு கேசஸ் என்ன இருக்குது, அதெல்லாம் தாண்டி இதை வந்து எப்படி வாஸ்துப்படி கட்டுறது, இதை நாம் வந்து கைட் பண்ணுவோம். நூறு பர்சன்ட் வாஸ்துப்படி எப்படி கட்டுறது, ஒரு குடும்பம் வாழ்க்கையில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழணும்னு இருந்தால் அவங்க வாழ்க்கையில் வீடு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி இருக்கணும். எல்லாரும் பணத்தை சம்பாதிக்கிறோம் போகிறோம். பெரிய பெரிய தொழில் அதிபர்கள் நடிகர்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நல்லா இருக்க ஒரு வீடு இருப்பாங்க, ஒரு வீடு கட்டினதுக்கு பின்னாடி பெரிய சிக்கலுக்கு ஆளாயிடுவாங்க. அப்படிதான் நம்ம வந்து ஏற்கனவே நம்மளுடைய சின்ன கலைவாணர் விவேக்கோடைய வீடு பார்த்துட்டிங்கன்னா அவர் வீடு கட்டினதுக்கு பின்னாடி அவர் அவரையே தொலைச்சிட்டார், அவருடைய குழந்தை இறந்து போய் இறந்து போயிடுச்சு. ஆனால் அவர் தான் வீட்டை பற்றியெல்லாம் சொல்லி அது மாதிரி இந்த உலகத்தில் நமக்கு இன்னுமே இந்த ஆரணிங்கிற ஒரு நிறுவனம் இருக்கிற பொழுது ஒவ்வொரு மனிதனும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி வீடு கட்டி அவங்களுடைய குழந்தையோட பிள்ளையோட குடும்பத்தோட வாழ்க்கையில் பதினாறு செல்வமும் பெற்றவர்களாக இருக்கணும். அதன் மூலமாக நாட்டுக்கும் தேசத்துக்கும் அவர்கள் நல்லவர்களாக இருப்பாங்க. நாடும் நலம் பெறும், நாமளும் நலம் பெறுவோம் என்பதுதான் என்னுடைய.
Okay sir. Thank you. நீங்க ஆமா.
நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்ற இது ஒரு
இல்ல மைக் மைக் எதுவும் தேவையில்லையா?
கூட்டமைப்பினுடைய விழா கோஷத்தினாலும் மக்கள் நலன் சார்ந்த இயக்கத்துடைய விழாவை போல ஜனங்கள் தொடர்பாக எனது
வணக்கம். எனது பெயர் கமலஹாசன், FAIREA அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர், பில்டர்ஸ் விங்காக இருக்கேன்.
தேர்வு செய்யப்பட்டவர்கள் ஒருங்கிணைப்பு செயல்களை
ஸோ இன்று இன்று வந்து விஐடி வேந்தர் ஐயா மரியாதைக்குரிய விஐடி வேந்தர் விஸ்வநாதன் ஐயா கை கையால் R N I real estate network India private limited ஒரு புதிய கம்பெனி வந்து உருவாக்கியுள்ளார்.
சிறப்பாக இந்த பகுதியில் என்று பதவியேற்பு விழாவை சிறப்பு செய்து ஆசை இருக்கின்றார்.
இந்த கம்பெனி லோகோ அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் நோக்கம் என்னவென்றால் ரியல் எஸ்டேட் துறையில் ஒட்டுமொத்த
இதை கவனிக்க வேண்டிய விஷயம், நேர்மை நேர்மையாக வேண்டும்.
ஒட்டுமொத்தமாக இது அகில இந்திய அளவில் அளவில் விவசாயத்துக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய செக்டார் ரியல் எஸ்டேட் செக்டார்.
தேர்தல்கள் முறைகேடுகள் நடைபெறுகிறது. ஏனென்றால் இப்போதெல்லாம் இந்த நாட்டிற்கு இருக்கிறது. இப்போதெல்லாம் நிர்வாகம் என்று தேர்தல் நடைபெறுகிறது.
இந்த செக்டாருக்கு ஒரு அன்ஆர்கனைஸ்டாக இருந்த இந்த சூழலில் ஒரு சாஃப்ட்வேர் சிஸ்டம் வந்து ஒட்டுமொத்தமாக கவர் கவர் பண்ணுற அளவுக்கு நம்ம R R N I real estate network India private limited உருவாக்கியிருக்கோம்.
ஆனால் இங்கே தேர்தல் நேர்மையாக நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், இங்கு தேர்தல் ஆணையம் இருக்கிறது. அதனால் தேர்தல் நேர்மையாக நடந்திருப்பதாக நான் கருதுகிறேன்.
இது மக்களுக்கு வந்து ப பலதரப்பட்ட சந்தேகங்களும்
இந்த துறையை பொறுத்தவரை
தெளிவில்லாத சூழ்நிலை உள்ள நிலையில் பில்டர் வந்து அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து லிஸ்ட் பண்ண முடியல, லிஸ்ட் பண்ணால் அது விசிபிலிட்டி இல்லை.
நாட்டினுடைய வளர்ச்சியில மிகப்பெரிய பங்கு பெறுவது ரியல் எஸ்டேட். இந்த நாட்டினுடைய வளர்ச்சி என்பது இப்பொழுது பொருளாதார வளர்ச்சி.
அதே சமயத்தில் வந்து பப்ளிக் வந்து எந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த பயம் இருக்குது. ஏன்னா வந்து பண்ண சட்டத்தில் ஏதோ எந்த அமைப்பும் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கல, இந்த மாதிரிலாம் இருக்குது.
இந்த பொருளாதார வளர்ச்சியோடு தனித்தமிழ் ஆயிரத்தி பார்க்கும்போது ஒரு நாட்டினுடைய பொருளாதார உயர்ச்சி பிரச்சனைகளை எதிர்கொள்கிறது.
இப்போ இந்த சூழல்லாம் மாறி ஒரு ஃபேரா ஃபேரா அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு வந்து மக்களிடம் வந்து நல்ல அடையாளமாக இருக்கின்ற அந்த சூழல்ல இது எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு ஃபேராவோட அடையாளத்தோட சேர்ந்த ஒரு கம்பெனி இருந்தால் மக்களுக்கு ஒரு நன்மை நம்பிக்கை வரும்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ இந்த R N I real estate network India private limited company உருவாக்கியிருக்கோம்.
இந்த நாட்டினுடைய வளர்ச்சி சமூக நிலைநிலையாக ஆனால் கடைசியாக ஒரு சுமாராக பொறுத்தவரை அங்கு ஒரு கோடி ரொம்ப
இது நோக்கம் என்னன்னா ஃபேராவோட பேக் போனாக இருக்கும், ஆன்லைன் மீடியமாக பேக் போனாக இருக்குன்னு தான் இதோட முழுமையான நோக்கம்.
இந்த பகுதியில் வருவதெல்லாம்
ஸோ இந்த நோக்கத்தோட நம்ம வந்து இந்த கம்பெனியை ஆரம்பிச்சிருக்கோம். மக்கள் வந்து பண்ணால் இப்போ இதை தெளிவாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சா கூட ஒரு பேங்கர் வராங்க, மற்றவங்க யாராவது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சா கூட ஒரு தெளிவு எந்த ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
முதலீடு செய்தால் அங்கே ஏற்படக்கூடிய சமூகத்தை பார்த்தால் அது
ஏன்னா இப்போ ஒரு கோர்ட் கேஸ் இருக்குன்னு வச்சுக்கல, அது வந்து ஈஸியில் வந்து தெரியாது.
அனுபவித்துக்
ஸோ அதே சமயத்தில் வந்து பார்த்தா இப்போ இப்போ ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் தனியாக இருக்குது, இப்போ லீகல் டிபார்ட்மெண்ட் தனியாக இருக்குது, இதெல்லாம் இருக்குது.
அதற்கு இது உண்மை.
இப்போ நிறைய எண்ணற்ற கேள்விகள் இருக்கும்.
அங்கு நம்முடைய இந்த பெரிய சிக்கல்கள்
மக்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லும்போது யார் அணுகிறது, அவங்களுக்கு உள்ள இயற்கையான இப்போ இப்போ கேள்விக்கு எங்கே வந்து விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது பேராவில இருந்து பேராவும் மற்ற துறை சார்ந்த வல்லுநர்கள் வந்து வல்லுநர்கள் வீடியோ மூலியமாகவும் அவங்களோட அறிக்கைகள் செய்திகள் எல்லாமே வந்து ஒளிபரப்பப்படும்.
இன்னும் கொஞ்சம் அன்பாக வெளிப்பாடு ஒரு முறை டெல்லிக்கு வருவார். எங்களெல்லாம் ஒரு நாள் ஒரு வாழ்க்கையை பற்றி அவருடைய நிறுவனத்துடைய வளர்ச்சியை பற்றி சிந்திக்க சொன்னால்,
ஸோ அதனால அவங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் தீர்த்து வைக்கப்படும்.
அவருடைய நிர்வாகம் மூலமாக என்று நான்
ஸோ இது மட்டும் இல்லாமல் அத்தாரிட்டின்னு சொல்லக்கூடிய கட்டு கட்டு ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த அத்தாரிட்டிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சாதனைகளும் திட்டங்களும் இதில் வந்து முழுமையாக வந்து நம்ம வந்து
அவர் பல நாடுகளுக்கு சென்றவர், பல என்னையும் பற்றி பத்திரிகையாளர்கள் போல வேலவா
வெளியிடப்படும். இதன் மூலமாக பொதுமக்களுக்கு வந்து ஒரு முழுமையான விழிப்புணர்வு கிடைக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனால் இந்த துறையில ஈடுபட்டிருக்கக்கூடிய எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது.
உள்ளபடியே வந்து இப்போ நம்ம R N I real estate network India private limited ஒரு கம்பெனி, தனிப்பட்ட கம்பெனி கிடையாது.
அவ்வாறு சம்பாதிப்பது இல்லாமல் நாட்டை முன்னேற்ற வேண்டும், மக்களையும் முன்னேற்ற வேண்டும், நாட்டையும் முன்னேற்ற வேண்டும் என்ற பாகுபட்ட சூழ்நிலையில் உங்களுடைய நிறுவனம் ஒரு மாநாடு.
இது பேராவோட ஆன்லைன் பேக் போன். ஸோ நம்மளுடைய எய்மே என்னன்னா இப்போ டிஜிட்டலாக இருக்கக்கூடிய ஒரு ரியல் எஸ்டேட் ஃபோரம் கிடையாது.
ஆரம்ப தேர்தல் ஒருபோதும் பற்றி
இப்போ நம்ம வந்து இப்போ ஆன்லைன் போர்ட்டல்ஸ் நிறைய இருக்கு, Magic Bricks, India Properties, ninety nine Acres, இந்த மாதிரி நிறைய ஆன்லைன் போர்ட்டல்ஸ் இருந்தாலும் பிளண்டடா இருக்கக்கூடிய கள களத்தில் யார் இருக்காங்களோ அவங்களுடைய நேரடி தொடர்பு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு கம்பெனி கிடையாது.
வேலை போடுவது நிறுவனத்துக்கு சிக்காக
இந்த மார்க்கெட்ல இருந்து இந்த கேப்பை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக நம்ம ஆர்என்ஐ ரியல் எஸ்டேட் நெட்வொர்க் வந்து இதை வந்து முழுமையாக முழுமையாக நிறைவேற்றி தரும்.
வளர்ச்சி என்பது ஒரு எல்லோருடைய பார்க்கலாம்
மக்களுடைய சந்தேகங்கள் இது மூலமா தீரும், தொழில் சார்ந்த அறிவு பெருகும்.
அந்த வளர்ச்சியை தான் இந்த அமைச்சராக
அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க வந்து இப்ப வேடி வேந்தர் ஐயா அவர்கள் பேசும்போது சொன்னார், இன்றைக்கு வந்து இப்ப அடுக்குமாடி பில்டிங் வந்து இப்ப குறைவா இருக்கு. நிலம் வந்து குறைவா இருக்க சூழல்ல நிலத்தை வந்து பண்ணா நம்ம தகு- தகுந்த மாதிரி வந்து பயன்படுத்தி கொள்ளணும். அதனால உயரமான பில்டிங் கட்டு கட்டுறதுக்கு அனுமதி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து துறை சார்ந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்களோ அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து பார்த்தா இப்ப நம்ம ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி பண்றோம். உதாரணத்துக்கு சிஎம்டிஏ மெம்பர் செக்ரட்டரி நாங்கள் போய் பார்க்க போயிருந்தோம். நான்கு வருடமா வந்து சிஎம்டிஏ சாதித்த சாதனைகளை வந்து வாங்கி அப்படியே ஒருத்தர் வாங்கி வந்து வச்சுக்கிறது அது முக்கியம் கிடையாது. அது மக்களை போய் சென்று சென்று அடையணும். மக்களை போய் சென்று சேர்றதுக்கு மக்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவில் வந்து ஒரு ஃபோரம் இருக்கணும். அதனால நம்ம என்னன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி லிஸ்டிங்கா மட்டும் இல்லாம ப்ராப்பர்ட்டி லிஸ்டிங் இன்னைக்கு வந்து பில்டர்ஸ் வந்து அவங்களுடைய லே அவுட் எல்லாத்தையும் இப்போ எங்க இருந்து பார்த்தா லிஸ்டிங் பண்றதுன்னு வந்து டவுட் இருக்கு. அதை நம்ம வந்து உருவாக்கி கொடுத்துருக்கோம். இந்த லிஸ்டிங் பண்றது என்னன்னா ஆன்லைன் டிஜிட்டல் மீடியாவும் இருக்கும். ஸோ அதனால எந்த ப்ராப்பர்ட்டி வித்தது, எந்த ப்ராப்பர்ட்டி விற்காம இருக்குன்னு சொல்லிட்டு பில்டருக்கும் தெரியும், பப்ளிக்கும் தெரியும். ஸோ அதனால அந்த அவேர்னஸ் வந்து பப்ளிக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ இது துறை சார்ந்த தொண்ணூறு விதமான சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் இருக்காங்க. அந்த சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் எல்லாரும் உள்ளடக்கி நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இதுல ஒரு செக்டாருக்கு ஒருத்தர் தான் இருப்பார் அப்படி கிடையாது. இப்ப ஒரு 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 கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இப்போ ரெனோவேட் பண்ணணும்னு வச்சுங்களேன், அதுல ஒரு வாஸ்து எக்ஸ்பர்ட் போய் ஐயா வந்து வாஸ்து எக்ஸ்பர்ட் அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவருடைய அவர் தருவாரு. அவரே வந்து வாஸ்து எக்ஸ்பர்ட் வந்து ஒரு அவரோட சொல்யூஷன் பிரகாரம் வந்து அதை மாத்தணும்னு சொல்லும்போது அதுக்கு வந்து பதினோரு விதமான இப்ப யார் யாரு civil, electrical, plumbing, painting, tiles, carpentry இந்த மாதிரி இருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் ஒரு ஆளை தான் செலக்ட் பண்ண கிடையாது. ஏன்னா ஒரு ஆளை நம்பினோம்னா ஏமாந்து போயிடுவாங்க. ஸோ அதனால ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் நான் நான் ஒவ்வொரு துறையில சிவில்ல வந்து ஒரு ஐம்பது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல யார் வந்து ஃபேரா ரேட்டிங் ஜாஸ்தி இருக்காங்களோ அவங்கள பார்த்து கொடுக்கும்போது இவங்க வந்து பண்ணா ஃபேரா ரேட்டிங் கிடைக்குது, அதனால வந்து சிறப்பாக பண்ணணும்னு பார்ப்பாங்க. மக்கள் ஏற மாட்டாங்க, ஏமாற மாட்டாங்க. ஸோ அவங்களுடைய பொருளாதாரம் கரெக்டாக இருக்கும், அமைப்பு வந்து நல்லா இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நோ புரோக்கர்னு ஒரு அமைப்பு. நோ புரோக்கருக்கும் பெயிண்டிங் என்ன சம்மந்தம் இருக்கு? ஆனா அவங்க பெயிண்டிங் பண்ணிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமே இல்லை. அர்பன் கிளாப்னு ஒரு கம்பெனி இருக்கு. அர்பன் கிளாப் கம்பெனி வந்து ஒட்டுமொத்தமா பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஃபேரா வந்து பார்த்தா இப்ப இன்னைக்கு பதினாலு மாநிலத்துல ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கு முப்பத்தெட்டு தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் ஐம்பதாயிரத்துக்கு மேல உறுப்பினர்கள் உள்ள ஒரு பெரிய அமைப்பு, மக்கள்கிட்ட வந்து நல்ல அறிமுகம் பெற்ற அமைப்பு. இந்த அமைப்பு.